ஏங்க, இது மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற கியூ தெரியுமில்ல?
தெரியும். நான் என்ன ஒண்ணும் தெரியாம தூக்குனாங்க மலையில இருந்தா வர்றேன். I am a B Com graduate.
இல்ல, இப்படி கல்யாண ட்ரெஸ்ல நிக்கிறீங்களான்னு கேட்டேன்.
This is my usual dress. உன் வேலையை பாரு. யோ, ஏன் அழுகுற? இங்க ஏன் கியூல வந்து அழுகுறீங்க?
சார், இந்த ஆள் வாத்தியார் வேலைக்கு போகணும்னு பிஎஸ்சி பிடி படிச்சாரு. வாத்தியார் வேலை கிடைக்கல. ஆட பேங்க்லயாவது வேலைக்கு போகலாம்னு பிகாம் படிச்சாரு, பேங்க்லயும் வேலை கிடைக்கல. கடைசியில வேற வழி இல்லாம இங்க வந்து சேர்ந்துட்டு மணி இப்படி அழுதுகிட்டு இருக்காரு. வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். பாருங்க, கல்யாண கோலத்துல வந்து நிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம், யாரு கண்டா.
ஏண்டா மதன், என்னடா அது கண்ட பொம்பளை போட்டோ வெட்டிட்டு இருக்க?
ஆசையா இருந்தா வீட்டுல சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
அட அது எதுக்குப்பா, ஐநூறு ரூபாய் சொல்ல சொல்லு, நான் சொர்க்கத்தை காமிக்கிறேன்.
நீயே வா.
சி சி சி, நான் என்ன உன்ன மாதிரி சீப்பான கேரக்டர் நினைச்சியா? எந்த பொண்ணா இருந்தாலும் லவ் லெட்டர் எழுதுறது இல்ல பின்னால போய் ஐநூறு அறுநூறான்னு ரேட்டு விசாரிக்கிறதுக்கு. I am not such a character. இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? This is an art.
அப்படிங்களா?
பின்ன சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்படி கேளுங்க.
கேளுங்கப்பா.
அதாவது பொண்ணுகள்ல நாலு விதமான ஜாதி உண்டு. அத்தினி, சித்தினி, பத்மினி, சங்கினின்னு. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம், ஒவ்வொரு பர்சனாலிட்டி உண்டு. அத்தினி வந்து கழுத்து வரைக்கும் நல்லா இருக்கும். சித்தினி வந்து கழுத்துல இருந்து வயிற்று வரைக்கும் நல்லா இருக்கும். பத்மினி வயிற்றுல இருந்து இடுப்பு வரைக்கும் நல்லா இருக்கும். அடுத்த ஜாதி அடுத்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். இந்த நாலு ஜாதியும் மிக்ஸ் ஆகி கதம்பமா ஒரு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம். பட் அப்படி ஒரு பொண்ணை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணுங்கிறது என்னுடைய லைஃப்ல ஒரு ஆம்பிஷன், ஐ மீன் ஒரு பெரிய லட்சியம்.
பெரிய லட்சியம்பா.
அதாவது திராட்சை இருக்கு, முந்திரி இருக்கு, சர்க்கரை இருக்கு, சேமியா இருக்கு. இந்த நாலுமே தனித்தனியா ஒரு விஷயத்தா இருக்கு, அது வேற. ஆனா இந்த நாளையும் ஒன்னா சேர்த்து பாயசம் ஆக்கும் போது அதனுடைய டேஸ்டே தனி.
ஆமா ஆமா.
அத்தினி, சித்தினி, பத்மினி, சங்கினி இந்த நாலு ஜாதியை மிக்ஸ் பண்ணி கதம்பமா ஒரு பர்சனாலிட்டியான ஃபிகரை நான் தேட போறேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய கல்யாணம்.
சத்தியமா இந்த ஜென்மத்துல உனக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடைக்க போறது இல்ல.
கிடைச்சிருச்சு. இப்ப நான் நேரா மதன் வீட்டுல இருந்து தான் வரேன். அவங்க அப்பா உனக்கு நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணிட்டார்.
என்னடா சொல்ற? பொண்ணை நான் பார்க்கல, அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் எப்படி முடிவாகும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மதன். உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த பொண்ணோட போட்டோவை காமிச்சாலும் உங்க அப்பா கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இருங்கடா, அவசரப்படாதீங்க. மதனோட கனவு கன்னி, அழகு ராணி, அபூர்வ சுந்தரி, நிதானமா பாருங்கடா. Done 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 done.
சார், கண்ணாடி போட்டுருக்கிற ஆளை எடுக்க மாட்டாங்களா?
வணக்கம் சார்.
என்ன மேன், கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்க?
Sir
Salute man. Good. Sit down.
thank you sir.
அதோ கருப்பு போர்டு இருக்க, அதுல இருக்கிற எழுத்தப்படி. ம், இங்கே உட்கார்ந்து படி.
Sir, I am a B Com graduate sir.
பரவாயில்ல, போர்டை படி.
Sir, I know all languages: Tamil, Telugu, Kannada, Malayalam, Tulu.
முதல்ல போர்டை படி மேன்.
எந்த லைன் படிக்கணும்?
ரெண்டாவது லைன்ல மூணாவது எழுத்து.
க ச
என்னது?
ம.
போ.
சார், இது ஒரு சின்ன விஷயம், இதுக்காக போய் என்ன அனுப்புறீங்களே?
இந்த மேன், முதல்ல இந்த வெளியே அனுப்பு.
ப்ளீஸ் சார், நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருப்பேன் sir. Come on please sir, நான் ரொம்ப உபயோகமா இருப்பேன் sir. Please.
Get out man.
இருப்பா சார், நீ என்ன சமாச்சாரம்? நீ பாட்டு திடுதுப்புன்னு உள்ள போறியே, என்ன வேணும் உனக்கு?
You see, my name is Chakku.
வெடியால் நான் முழிச்ச முழிய சரியில்லை போல் இருக்குது. அப்பனு நமக்கு இந்த பாசையெல்லாம் வராது. இரு, ஐயனை கூப்பிடுறேன். தேனுங்க கொஞ்சம் இப்படி வாங்க.
யார் புள்ள பையன்?
அதுதானுங்க எனக்கும் புரியல. பையன் என்னமோ இங்கிலீஷ்ல தசா புசாங்கிறான். அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். நீங்க தான் அந்த காலத்துல இங்கிலீஷ் பேசுவீங்களே, என்னன்னு கேளுங்க.
Yes.
அப்படித்தான் ஐயன் கேக்குறாருல, சொல்லு தம்பி.
I'm Chakravarti.
Okay, very good.
அடாடாடாடா, இந்த இங்கிலீஷ பார்த்துதானே அந்த காலத்திலே மங்கினம். மேல கேளுங்க.
What is your name?
பையனுக்கு ஒன்றும் புரியல போல் இருக்குது. இந்த வாருங்க, பையனுக்கு புரியுற மாதிரி நிதானமா கேளுங்க.
What is your name?
I just now told you, you're not able to follow me. I came here to see my sister and my brother-in-law.
ஏனுங்க பையன் நீளமா பேசுனாங்காட்டி புரியலையாக்கு?
சின்ன பையன் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுறான்.
இத நான் நம்பணுமாக்கு?
ஏனுங்க தம்பி,
ஆட்டோவுக்கு சில்லறை முறிச்சு கொடுக்கறதுக்குள்ள ஓடி வந்துட்டீங்களே.
ஏனுங்க இது ஆறுது?
நம்ம பாக்கியலட்சுமி தம்பி தானுங்க. ஊர்ல படிச்சுக்கிட்டு இருந்தாரு, இன்னைக்கு தான் வந்தாரு. வந்தது வராதமா அக்காவை பார்க்கணும் மச்சானை பார்க்கணும்னு ஒரே ரகலைங்க.
இருக்காதா பின்ன, கல்யாணத்துக்கு கூட வரலையே.
சம்மந்தி மாப்பிள்ளைக்கு வாழைத்தாறு கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க.
உள்ளவை நல்ல மொழு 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 மொழுன்னு தலகாணிக்கு உரதாச்சு போட்டாப்புல இருக்கிற. நம்மளுக்கு பேரன் பிறந்தா கூட இப்படித்தான் இருப்பான் போல இருக்குது. ஏங்கன்னு உனக்கு மச்சான பார்க்கணுமா?
Yes.
உள்ள போ.
Hello,
Bhagyalakshmi தம்பியா?
எப்படி தெரியும்?
சைஸ் இருக்குல்ல. What is your name?
Ah,
உன் பேர் என்னன்னு கேட்டேன். What is your name?
you see, people call me Chakravarti. My dad and my sister call me Chaku. You know how my girlfriends call me? Bubbly Mars, Glaxo, so on.
எப்படா வந்த?
I'm angry with you. You never call me for your marriage.
No Chakki, you got your examination no? That's why I didn't disturb you.
What exam? When was the exam? When was the marriage?
Okay, I'm sorry. Take it easy.
All right, it's okay. These are the presents. This is for you. This is for Macha. Come on, take it.
Thank you.
ஏதாவது சாப்பிடுறியாடா?
வேண்டாம் வேண்டாம், அப்பா வரும்போதே சொல்லமிச்சாரு. Excuse me Macha, I'll wait outside.
எங்க இன்னொரு இட்லி வைக்கவா?
அவன் எங்க படிச்சா?
கொடைக்கானல் அமெரிக்கன் ஸ்கூல்ல.
ம், நீங்க எங்க படிச்சாப்ல?
நானும் அங்கதான்.
எத்தனாவது? டென்த் ஸ்டாண்டர்டா?
இல்ல எம்காம்.
எம்காமா? ஏண்டி உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? கல்யாண பத்திரிக்கையில மணமகள் பாக்கியலட்சுமின்னு மொட்டையை அடிச்சிருந்தீங்க. நீ பர்சனாலிட்டி தான் இல்ல, அட்லீஸ்ட் மணமகள் பாக்கியலட்சுமி எம்காம்னு போட்டிருந்தா எனக்கு ஒரு கௌரவமா இருந்திருக்கும்ல. உனக்கு தான் அறிவு இல்ல, உங்க அப்பனுக்கு எங்க போச்சு?
நீங்க பிகாம், நான் எம்காம். அப்படியே பத்திரிகையில போட்டாங்கன்னா பொண்ணை விட மாப்பிள்ளை கம்மியா படிச்சிருக்காருன்னு நாலு பேர் உங்களை கிண்டல் செய்வாங்க. அதனால தான் வேண்டான்ட்டேன்.
Thank you thank you. Bhagya,
என்ன மாமா?
ஒன்னும் இல்ல, உன் தம்பி மச்சான் என்ன படிச்சிருக்காருன்னு கேட்பான். வெறும் பிகாம்னு சொன்னோம்னா என்ன ஒரு மாதிரி பார்ப்பான். நானும் எம்காம்னு சொல்றியா?
சரி மாமா.
உனக்கு பெரிய மனசு. Thank you.
மாமா கொஞ்சம் வெளியில வாங்க.
எதுக்கு?
வீதியில ஒரு பொறுக்கி பையன் சைட் அடிச்சிட்டு இருக்கான்.
வேற யாரையாவது சைட் அடிச்சிருப்பான், உன்னைய வண்டி சைட் அடிக்க போறான் விடு.
என்ன இல்ல மாமா, எதிர்த்த வீட்டு பொண்ணு.
எதிர்த்த வீட்டுல பொண்ணு எது, ஒரு கிழவி தானே இருக்கா?
அந்த கிழவிக்கு ஒரு பையன் இருக்கான்ல, அவன் நேத்து தான் கேரளால இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்கான். அந்த பொண்ணுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணை போய் கலாட்டா பண்ணிட்டு இருக்கா.
கேரளா பொண்ணு பதினஞ்சு வயசு, எதிர்த்த வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்குங்கிற தப்பாச்சே. நம்ம இருக்கும்போது இன்னொருத்தங்க வந்து சைட் அடிக்கிறான்னா எல்லாத்துக்கும் தெரியுமே நான் ஒரு மாதிரியான ஆளுன்னு. யார் அவன்? நட
பாருங்க மாமா. என்ன மாமா பாத்துட்டு இருக்கீங்க? போய் கேளுங்க மாமா.
இதெல்லாம் அவ்வளவு அவசரப்படக்கூடாது. உடனே பார்க்கலாமே என்னதான் பண்றான்னு.
போங்கண்ணா.
Cooling glass.
Sir sir இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன் சார். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார்.
பேர் என்ன?
பாண்டியன்.
உன் பேர் யாருக்குடா வேணும்? அந்த பொண்ணு பேர் என்ன?
ஆ,
அந்த பொண்ணு பேர் என்ன?
அம்முக்குட்டி.
குடி வந்து இங்க எத்தனை நாள் ஆச்சு?
என்ன கேட்குறீங்களா அந்த பொண்ணை கேட்குறீங்களா?
அந்த பொண்ணு இங்க குடி வந்து எத்தனை நாள் ஆச்சு?
அஞ்சாறு நாள் ஆச்சு.
ம், இந்த மாதிரி சமாஜத்துக்கெல்லாம் இங்க நான் இருக்கேன். இனிமே இந்த பக்கம் வந்துடாத.
சரி
ஆ, இரு இரு. அந்த பொண்ணுகிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும். நீ போயிட்டா நான் பேச முடியாது. வா. செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேளு.
மன்னிச்சிருங்கம்மா.
இந்த பூ எடு, புறப்படு.
வரேன் சார்.
ஒண்ணு പേടിക്കണ്ട അമ്മുക്കുട്ടി. ഈ ഏരിയാവിൽ യാരെങ്കിലും ഏതെങ്കിലും ചെയ്താൽ എന്നിടത്തിൽ പറയൂ, ഞാൻ ചവിട്ടിക്കളയും.
സാർക്ക് മലയാളം അറിയോ?
എനിക്ക് പല ഭാഷകൾ അറിയൂ.
மாமா, அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல, அந்த பொண்ணு கொஞ்சம் மிரண்டுச்சு, அதான் சமாதானப்படுத்திட்டு இருக்கேன்.
ആ പെൺകുട്ടി ആരാണ്?
அது பெண் குட்டி இல்ல, யானைக்குட்டி. தூரத்துறவு.
ഓ.
ഓമളാളെ കണ്ട് ഞാൻ പൂങ്കിനാവിൽ താരതങ്ങൾ പുഞ്ചിരിച്ച നീലഹാവിൽ.